ஒடியா ஒடியா. எல்லாம் எப்படி பூந்து வரத்த பாரு. பா பா. அது ஒன்று அப்படியே சுற்றி அப்படியே ஒடியாருது. ஏம்மா உன் பிள்ளை எங்கே இருக்கான்? அந்த இருக்கான் பாரு, இந்த இருக்கான் பாரு, போய் பாரு போ. தேடி தரணுமா? ம் ம் போங்க, அந்தாண்ட போங்க, போய் களைக்கொடி தின்னுங்க போங்க. என்ன கருப்பா கருப்பா மாதிரியே இருக்கான். நம்ம வந்து நேற்று வியாபாரி வந்திருக்கதா சொன்னோம் இல்லையா? அவங்க வந்து 2 ஆடு வாங்கிட்டு போயிட்டாங்க. பேர் வச்ச ஆடு தான். எந்த ஆடுன்னு நம்ம பார்க்கலாம்ப்பா. இங்கே வா, இதோ இருக்கான் பாருங்க, வா, தூங்குறான் பாரு. ஆமாம், கோட்டை விட்டு தூங்குறான், வா. டேய் அம்மா கூப்பிடுதுடியே, அம்மா கூப்பிடுது. அந்த தங்கத்தை அம்மா கூப்பிடுதுல்ல. ஆ தூங்கிட்டு இருக்காம்மா. ம் இதோ இருக்கான் பாரு. ஆ ம் இவங்கள தான் தேடி தரணுமா. என்கிட்ட வந்து சொல்லி அது பிள்ளைய காணோம், எங்கன்னு தேடி கொடு. ம் நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு கருப்பாடு வாங்கினோம் இல்லையா? ஒரு கருப்பாடும் வெள்ளாடும் வாங்கினோம். அந்த கருப்பாடு மாரியே இருக்கான் அவன். கொம்பு கும்பெல்லாம் அப்படியே தான் இருக்கும். 5 குட்டி போட்டுச்சுன்னு சொன்னோம் இல்லையா? அதே போலயே இருக்கான் அவன். நம்ம வந்து இதை ஒருத்தவங்க கேட்டாங்க, நம்ம கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு யோசனை, சரி கருப்பு கலர் ஆடு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேறு ஆடை மாற்றி இந்த ஆடை வச்சுக்கிட்டு வேறு ஆடை மாற்றி கொடுத்தோம். ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி கருப்பு கலரில் வந்து ஆடு இல்லை. அது ஃபஸ்ட்டு வாங்கின கருப்பாடு மாரியே இருக்கான். கொம்பு கிம்பு எல்லாம் அப்படியே தான் இருக்கும். பிள்ளைய அதுவும் நல்லா பார்த்துக்கும், அதே போல் இதுவும் நல்லா பார்த்துக்கும். ம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எலிக்குட்டி ஒன்று இருக்குது கருப்பு கலராக. களைக்குடி திங்க போதான். ஏ மயிலே, இங்கே பாரு மயிலே, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, நான் கட்டாமல் வந்துட்டேன், இங்கே வா. அலாட்டு அடுத்து அலாட்டு போகணுமா. இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க, இந்தாண்ட வாங்க. ஆண்டா அது சாணியாக போடுறீங்க. ம் மனுஷாலை விட தாண்டி கேட்ட திறக்குது. வெளில வரக்கூடாது, அடிச்சிருவேன். இங்கே மயிலே, இங்கே போடுறேன், இங்கே போ. இப்போ வந்து நீ அதுக்காட்டி என்ன தெரியுங்க? வந்தால் தான் ஓட்டி விட்ருவோங்கிறது தெரியுதுல்ல. ஆ இங்கே கேட்டை திறங்க மணிமேல, இந்த கேட்டை திறங்க. இருங்க இருங்க வரேன், ஊத்துற விடு. போம்மா, உங்கள் அம்மா மாதிரியே உனக்கும் வந்துடுது போ. ஆமாம், எல்லாம் ஒன்றா ஆசைப்பட்டாவது லைனா.
பால்காரி மணிமேகலை வந்திருக்காங்க. கொட்டாயை வந்து கூட்டணும். எல்லாம் படுத்துருக்கானுங்க. இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பரண மேலே ஏறி நல்லா அழகாக படுத்துக்குதுங்கப்பா. அப்புறம் நம்ம எல்லாட்டையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருந்தோம் இல்லையா? அதில் நிறைய பேர் கமெண்டில் வந்து அக்கா ஆடு எல்லாத்தையும் கொடுக்காதீங்க அக்கா, கொஞ்ச நாள் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்கப்பா. எங்களுக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல. இதை வச்சுக்கிட்டு எங்களால் பார்க்கவும் முடியாது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் நம்ம வந்து ஆடு விற்போம் அப்படின்னு வந்து 1% கூட யோசனை கூட பண்ணது கிடையாது. திடீர்னு எடுத்த முடிவு தான் இது. நம்ம வந்து லைஃப் லாங் வந்து ஆடு வளர்க்க போகிறோங்கிற நம்பிக்கையில் தான் ஏகப்பட்ட செலவு பண்ணியிருக்கோம். இப்போ தான் வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நம்ம பரணையே அடித்தோம். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் வந்து நம்ம பரணையே அடித்தோம். இந்த புது கொட்டாயும் வந்து இப்போ தான் போட்டோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த 2 கொட்டாயும் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த கொட்டாய்க்கே ஏகப்பட்ட செலவாயிடுச்சுப்பா. ஏன்னா இரும்பு தூண் வாங்கி போட்டு, மரம் வாங்கி ரிப்பர் அறுத்து, அதாவது மரம் வந்து சொந்த மரம் தான் இருந்தாலும் கீற்று வாங்கி கொட்டாய் கட்டி அதுக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணி, அடுத்தது 2 வயலை வந்து விவசாயம் பண்ணாமல் போட்டு, அந்த 2 வயலுக்கும் சுற்றிரும் கம்பி வேலி விட்டு, ஏன்னா ஆடு தானாக போய் மேய்ஞ்சிட்டு தானாக வீட்டுக்கு வர மாதிரி ரெடி பண்ணணும். எல்லாத்துக்கும் கல் தூண் போட்டு, நெருக்கமாக கல் தூண் போட்டு நெருக்கமான கம்பி வாங்கி கம்பி வேலை விட்டோம். அதுக்கே ஏகப்பட்ட அமௌண்ட் வந்து செலவாயிடுச்சு. அடுத்தது வந்து கள்ளக்குடி வைக்கிறதுக்காக தெருவில் வந்து நம்ம பெரிய சீட்டி போட்ட கொட்டா ஒன்று போட்டோம். ஆட்டுக்காக நம்ம ஏகப்பட்ட செலவு பண்ணியாச்சு. அதுவும் போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு செலவு பண்ணியிருக்கோம். இதெல்லாம் எதுக்காக பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கடைசி வரைக்கும் ஆடு வச்சுக்க தான் போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பண்ணணும். இப்போ வந்து திடீர்னு எடுத்த முடிவு தான் ஆடு வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு. எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாட்டையும் கொடுக்காம சின்ன சின்ன குட்டியெல்லாம் மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. அதில் வந்து எனக்கு தாமரை குட்டியை வந்து கொடுக்கறதுக்கு மனசே வரலப்பா. நான் வந்து அவங்கள்ட்ட சொல்லி வச்சுருக்கேன், எங்கள் கடைசியாக வேணால் தாமரை குட்டியை வந்து கொடுத்துக்கோம், அதாவது சைடோட புள்ளையை வந்து கடைசியாக கொடுத்துக்கோம், அதை மட்டும் யார் கேட்டாலும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லி வச்சுருக்கேன் அவங்கக்கிட்ட. ஏன்னா வியாபாரி வந்து பார்த்திங்கன்னா வயலில் மேயிற இடத்துக்கும் போய் வாங்கிட்டு போயிடுறாங்க. நம்ம வந்து அந்த நேரத்தில் வயலில் இருக்க மாட்டோம் இல்லையா? என்னை கேட்காமலே சில ஆட்டெல்லாம் கொடுத்துருவாங்க. அதுக்காக சொல்லி வச்சுருக்கேன், எக்காரணத்தை கொண்டும் தாமரை குட்டியை மட்டும் இப்போ கொடுத்துடாதீங்க, அது நமக்கு வேணும்னு சொல்லி வைங்க அப்படின்னு வந்து சொல்லி வச்சுருக்கேன். அதை கொடுக்கறதுக்குலாம் எனக்கு மனசே வரலப்பா. அதெல்லாம் அவ்வளோ அழகாக எல்லா ஆடுமே வந்து கொடுக்கணுனாலே ஒரு பயமாக இருக்குது. அதுலேயும் நேற்று வியாபாரி வந்தாங்க பாருங்கள், என் தங்கத்தை வந்து வாங்கிட்டு போயிட்டாங்கப்பா. வாங்கிட்டாங்க, இன்னும் பிடிச்சிட்டு போகல, நம்மக்கிட்ட தான் இருக்கான். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஷாக் ஆகிடும். ஏன்க்கா இந்த ஆட்டெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு நான் அழுகுறேனோ இல்லையோ நிறைய பேர் அழுவீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
இந்த தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறது கூட கஷ்டமாக தெரியல. அதாவது மேய்க்கிறது, தண்ணி வைக்கிறது, மருந்து போடுறது இதெல்லாம் கூட கஷ்டமாக தெரியலப்பா. விற்கிறப்போ ஒரு மன கஷ்டம் வருது பாருங்கள், அதுதான் பெரிய கஷ்டமாகவே இருக்குது. அது ஒன்று தான் இந்த பிஸ்னஸை பொறுத்தளவுக்கு எங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குதுன்னா, அந்த விற்கும்போது அந்த மனசு வேதனைப்படுறது, மனசு நம்ம உடம்பையே வீணாக்குது. அதுதான் சொல்லலாம், நம்ம உடம்பையே வந்து அது வீணாக்குது, அந்த அளவுக்கு கஷ்டப்படுது. இப்போ வாங்க, நேற்று வந்து வியாபாரி எந்த ஆடை வாங்கிட்டு போயிருக்காங்கன்னு பார்ப்போம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அலமேலு தங்கத்தை தான்ப்பா கொடுத்துட்டோம். வந்தவங்க அதை தான் கேட்டாங்க, அலமேல தான் கொடுத்துட்டோம். என் தங்கம் எப்போ போய் மேய்ஞ்சிட்டு வந்தாலும் என் கையை வந்து மோந்து பார்க்காம போகவே போகாது. அதுமாரி தனியாக வந்து புண்ணாக்கு கேட்கும். நம்மக்கிட்டேருந்து ஆடு வாங்கிட்டு போகிறவங்க நல்ல முறையாக வளர்த்தா அதுவே பெரிய சந்தோஷம். நம்ம வந்து அப்படி பார்த்து தான் கொடுக்குறோம். இருந்தாலும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கங்கிறது தான் தெரியும். இதோட சேர்த்து ஒரு கெடா குட்டியும் வாங்கியிருக்காங்க. அது எந்த ஆடுன்னு எனக்கு தெரியலப்பா. நான் வந்து நாளைக்கு போடுற வீடியோவில் வந்து அதை காமிக்கிறேன். நம்ம வந்து ஆடு விற்க போகிறோன்னு சொன்னதுமே வந்து ஏகப்பட்ட வியாபாரி வந்துக்கிட்டு தான் இருக்காங்க டெய்லியும். பெரிய ஆடுலாம் ஒன்று ஒன்றா குறைய குறைய என்னமோ ஆடே இல்லாத போல் இருக்குதுப்பா. எல்லாம் மேய்ஞ்சிட்டு வரவனுங்களாம் என்னமோ சின்ன சின்னதாக தெரியுது. அதுவும் நாளைக்கு அலமேலெல்லாம் பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா ஆடே என்னமோ லவலவையாக தெரியும் எல்லாம். என்ன பண்ண போகிறோம்னு தெரியல, நடக்கிறது நடக்கட்டும். சரிப்பா, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. வாங்க வாங்க பாடி ஒடியா பொழுது போய் சுடியுங்க. இங்கே வாங்க, போகக்கூடாது, இங்கே வா. எல்லாம் எங்கெங்கே போய் பாருங்க. ஏன்டா அவன் கத்துறான்? எல்லாம் வீட்டுக்கு வரணுமா? தலாட்டே இங்கே வா, கொட்டைக்கு போ, சொல் பேச்சு கேளு போ. அம்மா வருதுடி. அவங்க வந்தால் தான் உள்ளார வரும். அவங்க வந்துட்டுருக்காங்க. பா பா.
இவனை ஏதாவது கடிச்சிட்டா என்னன்னு தெரியலப்பா. காலை வேற தூக்கி தூக்கி வைக்கிறான்,
ஐயய்யே,
கத்திக்கிட்டே இருக்கான். போட்டோ எடு.
எங்கே நின்னுது?
இது அங்கே
பிடிக்கிறீங்களா பார்ப்போம்.
மெலிங்கிறான் வேற.
அதான் ரொம்ப நேரமாக கத்திக்கிட்டு இருக்கான். எலி குட்டி தான் கத்துதாங்காட்டி நான் இருக்கேன்.
உடம்பு வேற குறுக்கு.